நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு ப்ரோ, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ. படம் தப்பு சொல்ல முடியாது, சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. படம் நல்ல நல்ல பிளாட் ப்ரோ. படத்தில் வந்து நல்லா கம்பேக்கு. ஆனால் கவின் ப்ரோ கம்பேக், யுவன் சங்கர் ராஜா எல்லாம் சூப்பரான கம்பேக் ப்ரோ படம்.
படம் சூப்பர் ப்ரோ.
மிடில் கிளாஸ் பசங்களோட கண்டென்ட்டோட கதை தான் ப்ரோ இந்த படம்.
ஓகே.
சூப்பரான படம் ப்ரோ. நல்ல படம் இது, தப்பு சொல்ல முடியாது படத்தை. டேரக்டர் சூப்பராக இருக்காரு.
படம் ரொம்ப சூப்பராக இருக்குது ப்ரோ. எல்லாம் வந்து மஸ்ட்டாக தேட்டரில் வாட்ச் பண்ண வேண்டிய மூவி ப்ரோ.
அப்பா பையன் பாண்டிங், ஃபேமிலி பாண்டிங்லாம் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. ஃபேமிலி நல்லா சப்போர்ட்டிவாக இது பண்ணாலும் அது நல்லா இருந்துச்சு ப்ரோ படம்.
கவினோட ஆக்டிங் வேற லெவலு. லால் சூப்பராக பண்ணியிருக்காரு ப்ரோ. லால் லாலோட அந்த அப்பா கேரக்டர் ஆக்டிங் வந்து செகண்ட் ஹாஃப்ல பயங்கரமாக காமிச்சிருப்பாங்க ப்ரோ.
யுவனுக்கும் அது கம்பேக் ப்ரோ, சூப்பரான கம்பேக். பாட்டுலாம் நல்லா கொடுத்துருக்காங்க.
கவினோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
நல்ல கம்பேக் ப்ரோ. அவரோட மூவி லிஸ்ட்டே ஒரு நல்ல படமா அது வந்து ஃபிக்ஸ் ஆகும்.
நல்லா இருந்தது ப்ரோ படம். செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோ ப்ரோ.
ஓகே.
அதபடி படம் சூப்பராக இருந்தது.
ஆவரேஜ் தான் ப்ரோ. செகண்ட் ஹாஃப் தான் lag. First half okay, second half தான் லேக்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் பரவாயில்ல, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக் தான். Climax okay
bro. First heroine அந்த அளவுக்கு இல்லை ப்ரோ. செகண்ட் ஹீரோயின் செம்ம ஒர்த்து ப்ரோ. அவங்க அவங்க பயங்கரமாக தூக்கி விட்டாங்க ப்ரோ கவினோட கேரக்டரை.
ப்ளஸ்னா அப்புறம் செகண்ட் இந்த ஹீரோயின் கேரக்டர் செகண்ட் அவர் ஒய்ஃபாக வருவாங்க, அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ஒன்ஸ் வாட்சபிளா இல்லை ரிப்பீட் பார்க்கலாமா?
ரிப்பீட்டை கூட பார்க்கலாம் ப்ரோ. நான் டென் அவுட் ஆஃப் டென்னே கொடுப்பேன் ப்ரோ. நான் இப்போ திருப்பி கூட வரலாம் தான் ப்ரோ இருக்கேன்.
கவினோட ஆக்டிங்லாம் பயங்கரமாக இருந்தது. எலனோட டைரக்ஷன், சினிமாட்டோகிராஃபிலாம் இன்னும் சூப்பராக இருந்தது ப்ரோ. விண்டேஜ் ஸ்டைல் ட்ரை பண்ணியிருக்காங்க.
ஓ.
கவினோட ஹியூமர்ஸ்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு ப்ரோ.
தனுஷ் ரெஃபரன்ஸ் அதிகமாக இருந்தது. ஆ ஆமாம்.
டான் படமும் சினிமாவில் ஜெயிக்கிற மாதிரி கதை தான். அதுக்கும் இதுக்கு ஏதாவது சினிமா இருந்துச்சா?
இல்லை, ரொம்ப டிஃப்ரெண்ட்னா இது வேற மாதிரி, அது வேற மாதிரி.
தனுஷோட ரெஃபரன்ஸ் நிறையா இருக்கு.
ஓ.
தனுஷோட லைஃப் ஸ்டைல் தான் அப்படியே எடுத்து வச்சுக்காங்க படத்தை. நல்லா இருந்துச்சு ப்ரோ. நல்லா சூப்பராக இருந்துச்சு.
எந்த ஆக்டரோட லைஃப் ரெஃபரன்ஸ் மாதிரி தெரியுதுங்க? ஏன்னா விஜய் மாதிரி இருக்குன்னு ட்ரெய்லர்ல எல்லாம் சொன்னாங்க.
அப்படிதான் நானும் ட்ரெய்லர் பார்க்கும்போது நினச்சேன், அவரை பேஸ் பண்ண மாதிரி தான் இருக்கும்ன்ட்டு. அப்பெல்லாம் இல்லை, ஒரு நார்மலான ஒரு ஹியூமனோட தான்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரெண்டு, செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே சூப்பர். படத்தில் ரெண்டு லவ் ரெண்டு லவ் ரெண்டு லவ் செம்மையாக கொண்டு போயிருந்தாங்க. போரிங்கே இல்லாமல் நல்லா போச்சு.
யுவன் பிஜிஎம் எல்லாமே பயங்கரமாக. யுவன்னாலே பிஜிஎம் தான். பிஜிஎம் பேக்ரவுண்ட் ஸ்கோரிங்லாம் பயங்கரமாக கொடுத்துருக்காரு. அந்த புதுப்பேட்டையில இருந்து அந்த ஒரு நாள் சாங் செட் பண்ண இடம் பயங்கரமாக இருந்தது. யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. சாங் வைப்பாங்கன்னே எக்ஸ்பெக்ட் பண்ணல. கவினோட ஃபேவரட் சாங் வேற.
ஃபுல்லாக கிளைமேக்ஸ் எல்லாம் வந்து நல்லா நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஃபேமிலியாக ஒரு எக்ஸ்பெக்டேஷனே இல்லாமல் வந்து பார்க்கலாம் ப்ரோ.
படமே ப்ளஸ்ஸாக தானே இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு ஃபுல்லாக. அதான் எல்லா யங்ஸ்டர்ஸ்க்கும் லைஃப்பில் கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு மூவி தான்.
படம் நல்லா இருக்கு ப்ரோ. படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு, சூப்பர். ஆவரேஜ் தான் ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, பட் செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் லேக் ஆகுற மாதிரி.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.